வணக்கம். Spot to travel சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஷூட்டிங் ஸ்பாட் பார்த்தீங்கன்னா டிஆர் சிலம்பரசன் என்று சொல்லக்கூடிய சிம்பு சார், அதாவது இன்றைக்கி எஸ்டிஆர் எல்லாம் ஷார்ட்டாக சொல்கிறீங்க இல்லைங்களா, அந்த எஸ்டிஆர் அவர்கள் சிறு வயதில் நடித்த எங்க வீட்டு வேலன் இந்த திரைப்படம் எடுத்த ஒரு இடத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு வெள்ளித்திரையில் வெளிவந்திருக்குங்க. இன்னைய கணக்குப்படி பார்த்தா சரியாக முப்பத்தி இரண்டு வருடங்கள். முப்பத்தி இரண்டு வருடங்களுக்கு பிறகு இந்த திரைப்படம் எடுத்த இடம் இன்னைக்கு எப்படி இருக்கும், இந்த திரைப்படத்தில் இருக்கக்கூடிய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சிம்பு சார் சிறு வயதில் நடித்த இந்த திரைப்படத்தில் ஒரு அருமையான முருக பக்தி பாடல் ஒன்று வருங்க.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி,
இந்த பால் காவடி பன்னீர் காவடி இந்த பாடல் முழுமையாக எங்கே எடுத்தாங்க, நம்ம தத்ரூபமாக நம்மளால் முடிந்த அளவுக்கு இந்த பாடலில் அவங்க ஆடக்கூடிய அதே திசையை வச்சு நம்ம கேமரா வச்சு கவர் பண்ணியிருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த திரைப்படத்தினுடைய காட்சிகளோடும் இன்றைக்கு அங்கே இருக்கக்கூடிய காட்சிகளோடும் ஒப்பிட்டு இந்த வீடியோ நம்ம காமிக்க போகிறோம்.
மயில் காவடி மச்ச காவடி முருகன் காவடி,
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த இடத்த பற்றி நான் அதிகமாக உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. ஏற்கனவே நீங்கள் நம்ம சேனலில் இந்த இடத்த பற்றி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது சென்னையினுடைய புறநகர் பகுதியில் இருக்கக்கூடிய திருநீர்மலை, இந்த திருநீர்மலை பெருமாள் கோயிலுடைய சுற்று வட்டார பகுதியில் தாங்க இந்த பாடலை முழுக்க முழுக்க எடுத்திருக்காங்க.
பழனியாண்டி ஒன்ன வேண்டி படியேறும்.
முதல் கட்ட காட்சியில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த குளத்தோடைய படிக்கட்டு, இந்த படிக்கட்டில் ஆடுற பண்ணாங்க, அந்த காட்சியை எடுத்திருப்பாங்க.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி, மயில்
இந்த இடத்துல நம்ம எஸ்டிஆர் ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இது இந்த இடம் தான் என்பதை சாட்சியாக பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பாருங்கள், அந்த மலையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவில் தெரியும். இப்போ இந்த குளத்தை சுற்றி கம்பி போட்டதால் சிறிது மாற்றமாக தெரியுதுங்க உங்களுக்கு. இங்கே இருக்கக்கூடிய நீர்வண்ண பெருமாள் கோயில் சந்நிதிக்குள்ளே சில காட்சிகள் எடுத்திருப்பாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த மண்டபத்தில் முருகப்பெருமானுடைய உற்சவர் சிலை இருக்க மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
முகத்தோன் தம்பியவன் சக்தி
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மண்டபத்துக்குள்ளே நம்ம எஸ்டிஆர் அவர்கள் காவடி வச்சுக்கிட்டு ஆவேசமாக ஆடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
ஆறுமுகம் அவனுக்குண்டு, ஆறுபடை வீடும் உண்டு,
இந்த மண்டபத்தில் தான் ஆடினாங்க என்பது சாட்சியாக பார்த்தீங்கன்னா பின்பக்கம் பாருங்கள், இந்த கோபுரம் தெரியுற மாதிரி அந்த காட்சியை பதிவு பண்ணியிருப்பாங்க பாருங்கள்.
ஆறுபடை வீடும் உண்டு. வேல் முருகா எங்கள்
அப்படியே பாடிக்கிட்டே காவடி வச்சுக்கிட்டு ஒரு ரவுண்டு வர மாதிரி அப்படியே கேமரா சுழட்டி காட்டியிருப்பாங்க. அந்த காட்சிகள் எல்லாமே இந்த படிக்கட்டுக்கிட்ட தாங்க எடுத்திருப்பாங்க.
ஊரில் வென்றவனே பழமுதிர் சோலையை.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மண்டபம் நீர்வண்ண பெருமாள் தரிசிக்க நாங்கள் உள்ளே போகிற வழிங்க. இந்த பாடல் காட்சியில் இந்த மண்டபத்தையும் நல்லா காமிச்சிருப்பாங்க. கோவிலுக்குள்ளே போகக்கூடிய ராஜகோபுரத்தினுடைய உள்பகுதியை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இதையும் இந்த பாடல் காட்சியில் நல்லாவே காமிச்சிருப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மண்டபத்தில் முருகர் சிலையை வச்சுருப்பாங்க. முருகர் நிற்கிற மாதிரி அதுக்கு முன்னாடியெல்லாம் ஆடுற மாதிரி காட்சிகள் எடுத்திருப்பாங்க.
பால்வடியும் முகத்தை கண்டான்.
இந்த பாடல் காட்சியில் வரக்கூடிய அருமையான வரிகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடத்துல தாங்க பதிவு பண்ணியிருப்பாங்க.
அப்பனுக்கே பாடம் சொன்னான், பிரம்மனுக்கே வேதம் சொன்னான்.
பக்தருக்கு துயரம் என்றால் பக்க துணையாய் வந்திடுவான் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான வரியும் இதே இடத்துல தாங்க பதிவு பண்ணியிருப்பாங்க.
பக்தருக்கு துயரம் என்றால் பக்கத்துணையாய்.
ஒரு காட்சியில் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த கோபுரம் தெரிகிற மாதிரி கவர் பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த திசையிலும் ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க.
வேலிருக்க வினையும் இல்லை, மயிலிருக்க பயமும் இல்லை முருகா.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மண்டபத்தில் தாங்க முருகப்பெருமானுடைய சிலையை வச்சுருப்பாங்க. இந்த சைடில் பாருங்கள், அந்த கோயிலோட மதில் சுவரும் இந்த பக்கம் மதில் சுவரும் தெரிஞ்சிருக்கு பாருங்கள்.
சண்முகனே சரவணனே வேலவனே வா.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தூண் மண்டபத்தில் தெரியும் பார்த்தீங்களா சிற்பம், இந்த சிற்பங்கள்லாம் தெரிகிற மாதிரி காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள். இதுவரை நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எல்லாமே பெருமாள் கோயிலுங்க. இந்த பெருமாள் கோயில் படிக்கட்டுக்கு மேலே தெரியக்கூடிய இந்த ஆர்ச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து பெருமாள் சிலை இருக்கும். இது தெரியக்கூடாதுக்காக ஓம் முருகான்னு போட்டு மறைச்சிருப்பாங்க பாருங்கள்.
துயரம் என்று வந்தவர்க்கு தொல்லைகளை போக்கிவிடும் மருகா.
நம்ம எஸ்டிஆர் அவர்கள் அப்படியே ஆவேசமாக காவடி வச்சுட்டு ஆடுற காட்சி அப்படி இந்த கோபுரத்துலேருந்து அப்படியே இந்த முருகப்பெருமான் மண்டபம் பார்த்தீங்களா, அதுக்கிட்ட வர மாதிரி அப்படியே கேமராவை சுவட்டி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க பாருங்கள்.
பால் காவடி பன்னீர் காவடி புஷ்ப காவடி மயில்.
அப்படியே ஆவேசமாக அந்த மண்டபத்தில் ஆடிட்டு அப்படியே அந்த படிக்கட்டு மேலே ஏறி ஓடுற மாதிரி ஒரு காட்சி எடுத்திருப்பாங்க. இந்த மலை கோயிலுக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த முன் மண்டபத்துக்கு நின்று தான் எல்லாம் கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரான்னு சொல்கிற மாதிரி காட்சி இங்கே எடுத்திருப்பாங்க. இந்த காட்சி இங்கே தான் எடுத்தாங்கன்னு பார்த்து சாட்சியாக பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்தை தட்டி பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள், இந்த சிலைகள் எல்லாம் அந்த காட்சியில் கவராக இருக்கும் பாருங்க. மேலும் அதிரடி சரவடியாக பல்வேறு அற்புதமான ஷூட்டிங் ஸ்பாட் வீடியோக்களை தொடர்ந்து பார்த்து ரசிக்க மறக்காமல் நம்ம Spot to travel சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.